ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, கோவூர் மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. ஈஸ்ட் ஃபேசிங்கில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில், இந்த கேட்டட் கம்யூனிட்டியில் வந்து ஒரு 2-3 வீடு தான் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க வந்தது இந்த ஈஸ்ட் ஃபேசிங் வீடு தாங்க. எலிவேஷன் பாருங்க, நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் இருக்குது. பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து 830 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1800 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் 1,05,00,000 ரூபா வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. வாங்க உள்ளே போயிட்டு நம்ம வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயின் கேட்டு நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் நிற்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D வந்து டைல்ஸ் வந்து அழகாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஈஸ்டில் நார்த் ஈஸ்ட் கார்னரில் மெயின் டோருக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டீ குட்ல உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் பாலிஷ் பண்ணி அழகாகவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 11க்கு ஒரு 16ன்ற சைஸில் இருக்குங்க. இங்கே டிவி யூனிட் நல்ல ஒரு பெரிய சைஸ் டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம். 75 இன்ச் வச்சுக்கலாம். இது வந்து பூஜை ரூமுக்கு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த சைட்ல இருந்தீங்கன்னா அக்னி மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்ல உங்களுக்கு இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 14ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஸ்பைஸ் டோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஸ்பைஸ் ரேக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. கொஞ்சம் அங்கங்கே ஏன்னா கரெக்ஷன்ஸ் என்ன பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்ல வாரண்டி ஐட்டம் தான். நல்ல ஒரு அழகான ஒரு கவுண்டர் டாப் வந்து கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு பெரிய சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மர்ஜ் மோட்ரு, அதுக்கு சுவிட்ச் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறதுக்கு ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளஸ் 2 டோர் தான். டோரை திறந்த உடனே உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு 14ன்ற சைஸ்ல டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய விண்டோ வச்சு அது ஒரு மஸ்கிட்டோ நெட்டோட கொடுத்துருக்காங்க. இங்க வந்து கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கபோர்டு தான். மேலே லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்கு. வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் மாடியில் போயிட்டு. அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க. காமன் டாய்லெட் வந்து பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. டோரை திறந்தீங்கன்னா உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் கிளாசெட்ல ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒட்டி நல்லா அழகாவே இருக்குங்க அந்த ரெஸ்ட் ரூமு.
இது வந்து ஸ்டெப்ஸ் நல்லா அகலமான ஸ்டெப்ஸ் தான். ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ரெயிலிங் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி வேணுனாலும் டிவி செட்டப்பும் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கு. இது ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 13ன்ற சைஸில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 14ன்ற சைஸில் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது, பிவிசி டோரில் இருக்குது. உள்ளே வந்து நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி சீலிங் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இது பெட்ரூம். இங்கே ஜன்னல் இருக்குது வித் மஸ்கிட்டோ நெட்டோட. இது வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க போயிட்டு நம்ம தேர்ட் பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். அதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டூ டோர் தான். உள்ளே திறந்த உடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இங்கே வந்து ஷெல்ஃபு பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டு, இங்கே ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் வைக்கிற மாதிரி ஸ்டடீஸ்க்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இது பிவிசி டோர் தான். இதுவும் வந்து நல்லா அழகாகவே வந்து சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. எண்டு கொடுத்து.